அடுத்த பாட்டு ரெடியாக நிற்கிறேன். இப்போ ட்ரையல் பார்க்குறேன். அடுத்த பாட்டு ரெடியாக. டிக்டாக் வந்து அடிக்கடி டிக்டாக் விட்டு வக்கீல் டாப்னு சொல்லி வா வந்து டிக்டாக்ல பாடுறவா, பாட்டெல்லாம் பாடுவா. இப்போ வந்து லைவாக நீங்கள் கேளுங்க மக்களே, எப்படின்னு பாருங்க. இப்போ கிளாஸில் வந்து மியூசிக் போட போகிறார். அந்த மியூசிக்கை நாங்கள் இங்கே இங்கே ரன் சவுண்ட் அப்புறம் ஃபோனில் இருக்கோம் பாருங்க. சாப்பாடை காட்டையெல்லாம் கண்டு வித்தியாசம் காட்ட போகிறோம். இவர் வந்து எங்களோட சாந்தி அண்ணன். இவர் வந்து இப்போ மிருதங்கம் வாசிக்க போகிறார். அதை நான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன்.
செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான் எனக்கு செய்தி சொன்ன.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் லண்டன் ஜெகன். நீங்கள் எப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களா? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். நான் நல்ல சூப்பராக இருக்கிறேன் மக்களே. என்னன்னு சொன்னால், இன்றைக்கு நான் என்ன வீடியோவில் பார்க்க போறேன்னு சொன்னால், என்னுடைய மூத்த மகனுக்கு இன்றைக்கு வந்து 15 வயசு. அவருக்கு நான் இன்றைக்கு கேக் வெட்ட போகிறேன். அவருக்கு பிறந்த நாள் இன்றைக்கு. அவருக்கு வந்து தெரியாது இன்றைக்கு நாங்கள் கேக் வெட்டுறது. அவர் இப்போ வெளியில் போட்டார், இப்போ வர போகிறார். நான் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் பொடியில எல்லாம் கூப்பிட்டு இருக்கிறேன். அவருக்கு தெரியாமல் இப்போ நான் வந்து வெட்ட போகிறேன். வாங்க, இப்போ நான் கேக்கை காட்டுறேன், எந்த கேக் வெட்ட போகிறேன்னு சொல்லி. நான் அவர் வந்தவுடனே உங்களை வழியாக காட்டுறேன் வீடியோவில். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் கேக்கு மகனுக்கு வெட்ட போகிறது. அவர்கிட்ட பேர் வந்து ஜெருஷ். அவருக்கு 15 வயசு பாருங்க. இப்போ வந்து நான் கேக்கெல்லாம் ரெடி படுத்திட்டேன். இப்போ பாருங்க, அவரை பார்க்குறதுக்காக நிறைய ஆட்கள் வந்து நிற்கணும். அவருக்கு தெரியாது ஒருத்தருக்கு வந்து அவர் வார வந்து நிற்கிற ஆட்கள் பாருங்க. இதான் ஆண்டனி பிரவுன். ஹலோ, வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? இது எங்கட ரவு அண்ணா, டென்மார்க்லேருந்து வந்திருக்கிறார். ஹலோ சொல்லுங்க மக்களுக்கு.
ஹலோ, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க நீங்கள்?
நல்லா இருக்கு.
எப்படி லண்டன் பிடிச்சிருக்கா? சூப்பரா. கிட்ட வந்துட்டாரு. கிட்ட வந்துட்டாராம். இப்போ நாங்கள் வந்து ரெடியாக போகிறோம். இப்போ வந்துட்டார். சரி, ஹாப்பி பர்த்டே போடணும். Happy birthday. Happy லைட்டை போடுங்க. ஜெரோ, லைட்டை போடு. ஹாப்பி ப்ரோ அப்பா கிஸ். ஜஸ்மின் ஹாப்பி பர்த்டே. மேடம் மேடம் எல்லாரும் கை விடுங்க. இந்த அவருக்கு தெரியாது, அவர் பயந்துட்டார்.
Came to my house. I came and picked
Happy birthday.
I have no idea.
விட்டா அழுதுருவாங்க. வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு. அங்க என்றாங்க என்றாங்க தருவனாங்கள் கொடுக்கல. ப்ரௌன் மாமா. இவருக்கு தெரியாதான் திடீர் தாக்குதல். அங்க தருவனாங்கள். வேற பயந்துட்டாரா? பயந்துட்டாரா? ஆ, பயந்துட்டியே? ஆ? அவருக்கு வந்து உண்மையில தெரியாத அவர் அந்த பயந்துட்டாரு. என்னன்னு சொன்னா சின்ன பொடியன் தானே, எதிர்பார்க்கல. நாங்கள் அவருக்கு வந்து சனிக்கிழமை கேக் வெட்டு நின்றாங்க. அவர் திடீரென அவருக்கு தெரியாம ஒரு திடீர் தான் திடீர் தாக்குதல். ஹலோ சொல்லு, ஹலோ ஹலோ சொல்ல வெக்கப்படுவாங்க. வீடியோக்கு வெக்கம் பிள்ளை. வாங்க வாங்க. கேக் வெட்ட இப்போ ரெடி ஆக போகிறோம் மக்களே. This is my two son.
Happy birthday to you. Happy birthday, dear James. Happy birthday to you.
சரி, கேக்க வெட்டுங்க. தீர்த்துங்க கேக் எல்லாரும். ஓ. அப்படியா தீர்த்துங்க. அண்ணா தீர்த்து.
அந்த பக்கத்துல இருக்கிற அங்கே.
வாங்க, வேற தீர்த்தினேன் cake.
To the camera now.
எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தானே இவர்.
Oh, can you grab the tissue?
உங்களை அவரு தம்பி தீர்த்துல பார்த்து நிற்கிறோம். அவரு தீர்த்து.
கொஞ்சம் கொஞ்சம் தீத்துங்க.
தீர்த்து தீர்த்து.
ஐயா, கொஞ்சம் கொஞ்சமா.
இவர்தான் கேங்ஸின் தலைவர்.
இவரான் தலை, இவரான் பெஸ்ட் ஃப்ரெண்ட். இவர்ட்ட பெஸ்ட் ஃப்ரெண்ட். இவர் ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்டு.
கொஞ்சம் கொஞ்சமா புட்டுப்படு.
Oh, give it to General.
கொட்டுப்படுது.
Give it to your brother.
அவர் சாப்பிட இல்லையா? அவரு கொடுக்கல மின்னுக்கு.
No, eat again. Eat again.
என்ன அவன் வாங்கி போ எனக்கு. ஏ, எனக்கு ஏன்டா? ஐயோ, சின்ன கரண்டி பெரிய.
இதை கொண்டு வந்து கொடுத்தா சின்ன நிலத்தை கொடுக்கல, பெரிய கரண்டி.
அவனுக்கு பிறந்த
எல்லாரும் ஒரே மாதிரி தானே ஓட்டிக்கணும் என்ன?
Did you feed
அவருக்கு சின்ன ஆளு கூட, சின்ன ஆளுக்கு.
Give it to him.
இதுல கொடுக்கிறேன்.
இவன் தலை வெட்டுதே இல்லைடா.
ஆ அவ்வளோ சீ போட்டு இழுக்கணும் இல்லை தலையில.
மாதிரி போட்டுருக்கிறேன்.
என்ன
சின்ன பிள்ளைக்கு.
பிரவுன், இது வந்து எங்களை ஆண்டனி பிரவுன் ஃபேமிலி பாருங்க. வா ஹில்டா, அவர் உங்களுக்கு என்ன பேர்? உங்களுக்கு பிரவுன் என்ன? யார் சிரிக்க, யாரு சிரிக்க வேற.
அவனே சிரிக்கிறான்டா.
இவரா என்ன fan, TikTok fan,
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
TikTok fan.
என்ன சரி சொல்லிடா.
பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ எங்களோட பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. பிள்ளைகளுக்கெல்லாம் கேக் பண்ணி முடிஞ்சு சாப்பிட்டு போட்டு நாங்கள் சாப்பாடை உங்களுக்கு காட்டவில்லை. என்ன சொன்னால் நடுறம் சாப்பாடை காட்டி காட்டி உங்களுக்கு அழுத்திருக்கு. வேண்டாம் ஜெகன் நடுறம் சாப்பாடை போட்டு காட்டுறானே போட்டு காட்டுறான்னு இல்லையே சாப்பாடை காட்டி நாங்கள் இந்த வித்தியாசம் காட்ட போகிறோம். இவர் வந்து எங்களோட சாந்தி அண்ணன். இவர் வந்து இப்போ மிருதங்கம் வாசிக்க போகிறார். அதை நான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறோம் லைவாக. பாருங்க மக்களே, பார்த்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்க கூடாது. நீங்கள் ஜோதிச்சு பாருங்க. உண்மையிலே நம்மட மக்கள் வந்து கடல் கடந்து வந்து இருந்தாலும் நிறைய பேர் வந்து எவ்வளோ திறமைசாலிகள் யோசிச்சு பாருங்க. வேலைக்கு போனாலும் அந்த ஒரு 2 hours 3 hours ஒதுக்கி தங்களோட திறமையில காட்டுற கலையில வந்து இவர் வந்து நல்லா நல்லா பாட்டு பாடுவார், நல்லா மிருதங்கம் அடிப்பார். மற்றது என்ன செய்யும்? என்ன சாரி tongue slip ஆயிடுச்சு.
Drum
சாரி, என்ன ரம்செட் எல்லாம் அடிப்பார், நல்லா இதெல்லாம் செய்வார்.
set.
இப்போ இவர் வந்து மிருதங்கம் வாசிக்க போறார், பாட்டு பாட போறார்.
DJ DJ DJ.
ஆனா உண்மையில உவாக்கு வந்து நிறைய திறமைகள் இருக்கு. என்னன்னு சொல்லலாம். உவா வந்து பேசியல் எல்லாம் செய்வா நிறைய. நான் வந்து உங்களுக்கு நான் புரியும்பா ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேன்.
பாட்டு படி.
பாட்டு நல்லா பாடுவா, பேசியல் செய்வா, நிறைய டான்ஸ் ஆடுவா, எல்லா திறமையும் உவாக்கு இருக்குது.
நாடகம்.
ஆனால் என்ன கமராக்கு வேற கொஞ்சம் வெக்கப்படிக்கணும். அதான் மக்களே, நீங்கள் வந்து நீங்கள் இந்த கொமெண்ட்ஸில் போடுங்க. நான் அடுத்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் என்ன மாதிரி சொல்லி பேச செய்கிறது, டான்ஸ் எல்லாம். வந்து எங்களுடைய டிக்டாக்ல நல்லா ஃபேமஸாக இருக்கிறவா. டிக்டாக் வந்து அடிக்கடி டிக்டாக் விட்டு இருப்பா, கில்டா ப்ரௌன்னு சொல்லி. வா வந்து டிக்டாக்ல பாடுறவா, பாட்டெல்லாம் பாடுவா. இப்போ வந்து லைவாக நீங்கள் கேளுங்க மக்களே, பாட போகிறா. அடுத்து எங்களுடைய அத்தை, என் மனைவி அங்கே இருக்கிறா. எல்லாரும் பார்த்து கொண்டிருக்க அங்கே ஒரு சனமும் இல்லை. ஏன்னா எல்லாம் மேலே ஓட்டாங்க பிள்ளைகள் எல்லாம். எங்களுடைய சாந்தி என்ன வந்து மிருதங்கம் வாசிக்க போகிறார். அவருடைய ஒய்ஃப் தான் வா இப்போ பாட்டு பாட போகிறான். இப்போ வந்து வேறங்க, இப்போ டென்மார்க்ல இருந்து இந்த மிருதங்கம் பாட்டு கேட்கறதுக்காக வந்தவர். உண்மையில இவர் வந்து பார்த்துட்டு இருக்கிறார் எப்படின்னு பாருங்க. இவர் கிளாஸ்ல வந்து மியூசிக் போட போறார். அந்த மியூசிக்கை நாங்கள் இங்கே ரன் சவுண்ட் அப்புறம் ஃபோனில் இருக்கணும் பாருங்க. ஃபன்னாக என்ஜாய் பண்ணுறோம். என்னென்னு சொன்னால் எங்களுக்கு வந்து இது நல்ல விருப்பம்.
இது நீங்க சொல்லி தரணும் அந்த 1
4 1 2 3 4 யா. அந்த இவர் வந்து நல்ல கலை உள்ளவர். இவர் வந்து நல்ல டான்ஸ் ஆடுவார். உண்மையில வந்து டென்மார்க்லேருந்து இவரை கொண்டு வந்து ரக்கி இருக்கோம் நாங்கள்.
அவர் ஒன்று போட நீர் ஒன்று போ.
பார்த்தீங்களா மக்களே? ஆனால் இவரை பார்க்க நீங்கள் இந்த வெள்ளக்காரன் லண்டன்காரன் மாதிரி இல்லையே உங்களை இவரை பார்க்க.
ராஜராகம் பாடும் நேரம் பாவை பாலூருதேயோ பூவும் மாலானதே நாதம் என் ஜீவனே. அமுதகானம் மீதரும் நேரம் நதிகள் நதிகள் பாடுதே. விலகி போனால் எனது சலங்கை விதவையாகி போகுதே. கண்களில் மாதங்கள் கோயில் தீபமே, ராகங்கள் பாடிவா கண்ணீர் மேகமே, உன் மீது பூவாகி விழவா, வெளியாகி விடவா, நாதம் என் ஜீவனே, வா வா என் தேவனே, உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாவை பாலூருதே, பூவும் மாலானதே, நாதம் என் ஜீவனே. இசையை அருந்தும் சாதக பறவை போல நானும் வாழ்கிறேன். உறக்கமில்லை எனினும் கண்ணில் கனவு கலந்து போகுதே. தேவதை பாதையில் பூவின் ஊர்வலம், நீ அதில் போவதால் ஏதோ ஞாபகம், என் மீது நீராடும் கமலம், விலகாத விரகம், நாதம் என் ஜீவனே, வா வா என் தேவனே, உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாவை பாலூருதே, பூவும் மாலானதே, நாதம் என் ஜீவனே.
கேட்டுக்கோ. உண்மையா மக்களே, உண்மை நீங்கள் வாக்கு ஒரு லைக் பண்ணி கமெண்ட்ஸ் போடுங்க எப்படி பாட்டு இருக்குன்னு சொல்லி. உண்மையிலேயே எவ்வளோ எவ்வளோ திறமை உள்ள அவன்ட்டு பாருங்கப்பா அக்கா. அடுத்த பாட்டு ரெடியாக நினைக்கிறேன். இப்போ ட்ரையல் பார்க்குறேன். அடுத்த பாட்டு ரெடியா.
செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான்.
எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சே மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சே மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் செய்தி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சே மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். சேல மேல சேல வச்சு சிவந்த பட்டு நூறு வச்சு ஒரு மச்சு கை பிடித்த ஒரே ஒரே உத்தமரு. சேல மேல சேல வச்சு சிவந்த பட்டு நூறு வைத்து ஒரு மச்சு கை பிடித்த ஒரே ஒரு உத்தமரு. வீரபாண்டி தேர் போல சேர்ந்திருக்கு சிங்கம்தான், ராமர் என்ன தர்மர் என்ன மாமன் மனசு தங்கம்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் செய்தி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். பூ கூட நாறு போல, பூமி கூட நீர் போல, மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீரன் பொம்மி போல. பூவு கூட நாறு போல, பூமி கூட நீர் போல, மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீரன் பொம்மி போல. சேலை கூட நூல் போல சேர்ந்திருக்கும் சொந்தம்தான். திருமாலும் சொர்க்கம் சேர்ந்து தேடி தந்த சொந்தம்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். ஆடியில செய்தி சொல்லி யாவனியில் செய்தி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெற்றியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான்.
Super super super.
Super.
அந்த மாதிரி ஆமா. எப்படி பார்த்தீங்களா மக்களே, எப்படி திறமையை பார்த்தீங்களா? எங்கட மக்கள் இந்த திறமையை.
அப்ப
.